செங்கடலில் தெறித்து ஓட்டம், அமெரிக்க போர்க்கப்பல்கள் விரட்டியடிப்பு, பதினாறு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசிய ஹவுதிக்கள். ஹமாஸால் பழி தீர்க்கப்பட்ட இஸ்ரேல் கமாண்டர். பதினான்கு மாதங்களுக்கு பிறகு உண்மையை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல். உலகை திரும்பி பார்க்க வைத்த புகைப்படம். பதினான்கு மாத போருக்கு பிறகும் பணைய கைதிகளை மீட்க முடியாத நெதன்யாகு. உயிர் போகும் நிலையிலும் காட்டிக் கொடுக்காத பாலஸ்தீனியர்கள். காசா மக்களின் மன உறுதியை பார்த்து வியக்கும் உலகம். உடல்களை பொசுக்கி ஆவியாக்கும் ஆயுதம் காசாவில் பயன்படுத்தும் இஸ்ரேல். துடி துடித்து இறக்கும் அப்பாவிகள். காசாவை காப்பாற்ற யாருமே இல்லையா? துயரங்களை சொல்ல முடியாமல் நா தழுதழுக்க ஐநாவில் கண்ணீர் வடித்த டாக்டர். உடனடியாக சண்டை நிறுத்தம் வேண்டும். பாலஸ்தீன பிரதமருக்கு பிரதமர் நரேந்திர மோடி திடீர் கடிதம். காசா மீதான இஸ்ரேல் தாக்குதலுக்கும் ஏமன் மீதான அமெரிக்கா மற்றும் பிரிட்டிஷ் ஆக்கிரமிப்புக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் கடற்பகுதிகளில் ஏமன் ஹவுதிகள் தாக்குதல்களை தீவிரப்படுத்தி வருகின்றனர். அரேபிய கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் மூன்று அமெரிக்க சரக்கு கப்பல்கள் மற்றும் ஒரு போர் கப்பல் மீது ஏமன் ஹவுதி ராணுவம் தாக்குதல் நடத்தியுள்ளது. அமெரிக்க ராணுவத்தை சேர்ந்த ஸ்டெனா இம்பெக்கபிள், மார்க்ஸ் சரடோகா மற்றும் லிபர்டி கிரேஸ் கப்பல்கள் மற்றும் ஒரு போர் கப்பல் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹவுதியின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யஹ்யா சாரி தெரிவித்துள்ளார். பதினாறு பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஒரு கப்பல் ஏவுகணை, ஒரு ட்ரோன் ஆகியவற்றை கொண்டு அடுத்தடுத்து துல்லிய தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவிற்கு எதிரான கடற்படை தாக்குதல் தீவிரப்படுத்தப்படும் என ஹவுதி அமைப்பு பகிரங்க எச்சரிக்கையும் விடுத்துள்ளது. ஏமன் ஹவுதி படைகளை ஒடுக்க ஒரு பக்கம் அமெரிக்கா, பிரிட்டன் கடற்படை, மறுபக்கம் இஸ்ரேல் என கடந்த ஓராண்டாக கடும் தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இதனை திறமையாக எதிர்கொண்டு தொடர்ந்து அமெரிக்க, இஸ்ரேல் கப்பல்களை ஹவுதி படைகள் தாக்கி வருகின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான ஏமன் படைகளின் கடல் முற்றுகை நீடித்து வருகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது ஹமாஸ் திடீர் அதிரடி தாக்குதலை நடத்தியது. அன்றைய தினம் ஒரு புகைப்படம் உலக ஊடகங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. எரிந்து கொண்டிருந்த இஸ்ரேல் டாங்கி மீது அமர்ந்து பாலஸ்தீனியர்கள் ஆரவாரம் செய்யும் காட்சிதான் அது. அந்த புகைப்படத்தில் இடம்பெற்ற டாங்கியில் இருந்தவர்தான் கேப்டன் ஓமர் மேக்சிம் நியூட்ரா. இவர் இஸ்ரேல் இராணுவத்தின் டாங்கி பிரிவு பிளாட்டூன் கமாண்டராக இருந்தவர். ஹமாஸின் அந்த தாக்குதலில் படுகாயமடைந்த இவர் காசாவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உயிரிழந்தது கடந்த நவம்பர் மாதம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
அந்த தகவலை இஸ்ரேல் தற்போது வெளியிட்டுள்ளது. தற்போது அவரது உடல் காசாவில் ஹமாஸின் வசம் உள்ளது. அந்த டாங்கியில் இருந்த மூன்று பேரும் ஒவ்வொரு கால இடைவெளியில் உயிரிழந்துள்ளனர். தற்போது பலியாகியுள்ள கேப்டன் ஓமர் மேக்சிம் நியூயார்க்கை சேர்ந்தவர். அமெரிக்க மற்றும் இஸ்ரேல் குடியுரிமையை பெற்றவர். இவரது மரணத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, நற்பண்புகள் மற்றும் திறமையால் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நியூட்ரா. அவரது உடல் மீட்கப்பட்டு இஸ்ரேலுக்கு கொண்டு வரப்பட்டு யூத முறைப்படி நல்லடக்கம் செய்யப்படும். அதற்கான ஏற்பாடுகளை உறுதியாக செய்வோம் என்று தெரிவித்துள்ளார் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு. காசாவில் கடந்த பதினான்கு மாதங்களில் சுமார் ஐம்பதாயிரம் பேரை கொன்று குவித்த இஸ்ரேல் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோரை காயப்படுத்தியுள்ளது. ஆனால் இவை எல்லாவற்றிற்கும் காரணம் பணைய கைதிகளை மீட்பதுதான் என்று கூறினார் நெத்தன்யாகு. ஆனால் இந்த போரின் மூலம் இதுவரை வெறும் எட்டு பணைய கைதிகளை மட்டுமே நெத்தன்யாகுவால் மீட்க முடிந்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலில் இருந்து இருநூற்றி ஐம்பது பேர் கைதிகளாக இஸ்ரேலுக்கு பிடித்துச் செல்லப்பட்டனர். இவர்களில் ரஷ்ய குடிமக்கள் உட்பட நான்கு பேரை ஆரம்ப கட்டத்திலேயே நல்லெண்ணத்தின் அடிப்படையில் ஹமாஸ் விடுவித்தது. இதனையடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஏற்பட்ட கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நூற்று ஐந்து இஸ்ரேலியர்கள் விடுவிக்கப்பட்டனர். இஸ்ரேல் வீசிய குண்டுவீச்சில் பல கைதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. இதில் முப்பத்தேழு கைதிகளின் உடல்கள் இஸ்ரேல் படைகளால் மீட்கப்பட்டுள்ளன. தற்போது ஹமாஸ் உள்ளிட்ட போராளி குழுக்கள் வசம் தொண்ணூத்தேழு கைதிகள் உயிருடன் உள்ளதாக நம்பப்படுகின்றது. இது மட்டுமின்றி கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டுகளில் காசாவிற்குள் நுழைந்த இரண்டு இஸ்ரேலியர்களை ஹமாஸ் பிடித்து வைத்திருந்தது. அவர்களும் தற்போது ஹமாஸ் வசம் இருக்கலாம் என்றும் இஸ்ரேல் நம்பி வருகின்றது. இதேபோல இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஏற்பட்ட போரின் போது கொல்லப்பட்ட இரண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையினரின் உடல்களும் ஹமாஸின் வசம் இருக்கலாம் என்றும் நம்பப்படுகின்றது. கடந்த பதினான்கு மாதங்களாக தண்ணீர், உணவு, மருந்து, இருப்பிடமின்றி உலகில் யாரும் படாத துன்பங்களை அனுபவிக்கும் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் படைகளிடம் சரணடையாமலும் பணைய கைதிகள் இருக்கும் இடங்களையும் போராளி குழுக்களை காட்டிக் கொடுக்காமலும் இருந்து வருவது உலக மக்களிடையே ஆச்சரியங்களை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினான்கு மாதங்களாக காசாவில் நடந்து வரும் நேரடி இனப்படுகொலையை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதாக காசாவில் பணியாற்றிய பயிற்சி மருத்துவர்களில் ஒருவரான தன்யா ஹஜ்ஹாசன் ஐநாவில் ஆவேசத்துடன் எடுத்துரைத்துள்ளார். நவம்பர் இருபத்தொன்பதாம் தேதி சர்வதேச ஒற்றுமை தினத்தை முன்னிட்டு ஐநாவில் உரையாற்றிய அவர் காசா மீதான குண்டுவீச்சுகள் மற்றும் கொடூர தாக்குதல்கள் குறித்து விவரித்த போது கண்ணீர் விட்டு அழுதது உலக நாடுகளை தலை குனிய வைத்துள்ளது.
I want the whole world to know that I'm a human being Sorry. This has gone on for too long. I want the whole world to know that I'm a human being. At the end, I am not pen on paper.
காசாவில் வேண்டுமென்றே திட்டமிட்டு இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டிய தன்யா, கடந்த பதினான்கு மாதங்களாக வரலாற்றில் மிகவும் நேரடியான மற்றும் ஆவணப்படுத்தப்பட்ட இனப்படுகொலையை பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். சர்வதேச சட்ட மீறல்கள், மனித உரிமை மீறல்கள், போர்க்குற்றங்கள் என இஸ்ரேல் செய்யும் அனைத்தையும் தட்டி கேட்காமல் உலகளாவிய நிறுவனங்களும் நாடுகளும் மௌனம் காப்பதாக சாடியுள்ளார். மேலும் காசாவில் இருந்து பரவக்கூடிய இது உலகம் முழுவதும் உள்ள ஆட்சியாளர்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடியது என்றும் எச்சரித்தார். எழுபத்தாறு ஆண்டுகளாக வாழ்ந்த பாலஸ்தீன மக்கள் தங்களது வாழ்நாளை திரும்பி பார்க்க முடியாத அளவிற்கு இந்த நானூறு நாட்கள் கொடுமையானதாக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். காசாவில் இரண்டாவது ஆண்டாக இனப்படுகொலையை இஸ்ரேல் தொடர்ந்து வரும் இதே சமயத்தில் பெண் மருத்துவர் ஒருவர் தான் கண்ட காட்சிகளை விளக்கி ஐநாவில் கண்ணீர் விட்டதும், இஸ்ரேலை கேள்வி கேட்க தவறிய நாடுகளை ஆண்மை இல்லையா என்பது போல விமர்சித்ததும் சமூக ஆர்வலர்களிடையே வரவேற்பை குவித்து வருகின்றது.
It's gonna spread everywhere throughout the world. It signals the demise of rule of law. We've already seen it spread to Lebanon. And as one volunteer surgeon said, when I was in Gaza, I felt like it was a prelude to the end of humanity. If solidarity with your fel- fellow humans is not enough of a reason to act, think about how this is going to spill over. This should be frightening for everyone.
காசா மீது இஸ்ரேல் இனப்படுகொலை நடத்தி வருகிறது என்பதை நிரூபிக்கக்கூடிய வீடியோ ஒன்று இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. பார்ப்பதற்கே மிகவும் கொடூரமான காட்சிகளை கொண்ட அந்த வீடியோவில் இஸ்ரேலின் அதிபயங்கர வேப்பரைஸ் வெப்பன் எனப்படும் குண்டுகளால் தாக்கப்படும் மக்கள் கீழே விழுந்ததும் துடிதுடிக்க மரணிப்பதும் அவர்கள் உடலில் இருந்து புகை வெளியாகும் காட்சிகளும் பதிவாகியுள்ளன. காசா மீது கடந்த ஐம்பத்து மூன்று நாட்களாக இஸ்ரேல் இந்த கொடூர தாக்குதலை நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதலில் பயன்படுத்தும் அனைத்து ஆயுதங்களும் சர்வதேச அளவில் தடை செய்யப்பட்டவை என்ற அதிர்ச்சிகரமான தகவல்களும் வெளியாகியுள்ளன.
காசாவின் சுகாதார அமைச்சகத்தின் டைரக்டர் ஜெனரல் முனீர் அல்புர்ஷும் இஸ்ரேல் வடக்கு காசாவில் இதுவரை பார்த்திராத ஆயுதங்களை பயன்படுத்துகிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார். அந்த ஆயுதங்கள் குடியிருப்புகள் இடிந்து விழும் போது எழக்கூடிய தூசிகளைப் போல மனித உடலை கொஞ்சம் கொஞ்சமாக ஆவியாக மாற்றும் கொடூர தன்மை கொண்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸை அழிக்கின்றேன் என்ற பெயரில் பாலஸ்தீனத்தில் கால் வைத்த இஸ்ரேல் முற்றிலும் இனப்படுகொலை நோக்கத்துடனே செயல்பட்டு வருகிறது என்பது நிரூபணமாகியுள்ளது. ஏனெனில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என பாரபட்சம் பார்க்காமல் இதுவரை ஐந்தாயிரத்து நானூற்று நாற்பத்து நான்கு பேரை கொண்ட ஆயிரத்து நானூறு பாலஸ்தீனிய குடும்பங்களை முற்றிலுமாக அழித்துள்ளதாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தற்போது இஸ்ரேலின் அதிபயங்கர ஆயுதம் தொடர்பான வீடியோக்கள் இணையதளத்தில் வைரலாகி வருகின்றன. உயிரிழந்த பின்பும் உடல்களை சிதைத்து அழிக்கக்கூடிய தடை செய்யப்பட்ட ஆயுதங்களை இஸ்ரேல் துணிச்சலுடன் பயன்படுத்தி இருப்பதைக் கண்டு உலக நாடுகள் பேரதிர்ச்சியில் உறைந்து போயுள்ளன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையால் ஓராண்டிற்கும் மேலாக இன்னல்களுக்கு ஆளாகி வரும் பாலஸ்தீனத்திற்கு இந்திய பிரதமர் மோடி கடிதம் எழுதியுள்ளார். பாலஸ்தீன பிரதமருக்கு அவர் எழுதியிருக்கும் கடிதத்தில் பாலஸ்தீனத்தில் உடனடியாக சண்டை நிறுத்தம் ஏற்பட வேண்டும், பிணை கைதிகள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீன மக்களின் மேம்பாட்டிற்கு இந்தியா தொடர்ந்து தனது ஆதரவை தெரிவிப்பதாக கூறியுள்ள மோடி, பேச்சுவார்த்தை மூலமாக இரு நாடுகளும் போர் நிறுத்தத்திற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். பாலஸ்தீனத்தில் தற்போது நிலவும் பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான நிலை குறித்து இந்தியா மிகுந்த கவலை கொள்வதாகவும் குறிப்பிட்ட அவர், ஒரு இடத்தில் கூட இஸ்ரேல் பாலஸ்தீன மக்கள் மீது நடத்தி வரும் தாக்குதல் பற்றி குறிப்பிடவோ இஸ்ரேலை கண்டிக்கவோ இல்லை. மாறாக அனைத்து வித பயங்கரவாத நடவடிக்கைகளும் முடிவுக்கு வர வேண்டும் என்று இஸ்ரேலின் குரலாக பேசியுள்ளார். அது மட்டுமின்றி இறையாண்மையுடன் கூடிய சுதந்திரமான பாலஸ்தீனம் இஸ்ரேலுடன் இணைந்து அமைதியாக வாழ்வதை இந்தியா ஆதரிப்பதாக குறிப்பிட்டுள்ள மோடி, இஸ்ரேலுடன் இணக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ளும் பட்சத்தில் பாலஸ்தீனத்தின் வளர்ச்சி மற்றும் மக்களுக்கு தேவையான திட்டங்களை அமல்படுத்துவதில் இந்தியா துணை நிற்கும் என்று தெரிவித்துள்ளார். இந்த கடிதத்தில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படையால் பாலஸ்தீன மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்வது குறித்து மோடி கண்டனம் தெரிவிக்காதது உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது W W W dot Aaliya online store dot com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.